உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அகத்திக்கீரை, செஸ்பேனியா கிராண்டிஃப்ளோரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அகத்திக்கீரை. அமாவாசை என்று சொன்னாலே அகத்திக்கீரைக்கு முக்கிய இடத்தை இந்துக்கள் கொடுப்பது வழக்கம். இந்த அகத்திக்கீரை சாறு ஒரு பங்கு எடுத்து அதனோடு 5 பங்கு தேன் சேர்த்து ஒரு சேர குழைத்து குழந்தைகளுடைய உச்சந்தலையிலே அவ்வப்போது தடவி வருவதனாலே குழந்தைகளுக்கு ஏற்பட்ட நீர்க்கட்டு, சைனசிட்டிஸ் என்கின்ற மூக்கடைப்பு, தலைநீர் ஏற்றம், தலைபாரம், தும்மல், அடுக்கு தும்மல் இவையெல்லாம் விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அக்கரக்காரம் என்று ஒரு மூலிகை நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த அக்கரக்காரத்தை ஒரு துண்டு வாயிலே அடக்கி சுவைக்கின்ற நிலையிலே வாயிலே எச்சில் ஊறக்கூடிய நிலை ஏற்படும். நா வறட்சி என்பது நீங்குவது மட்டுமல்லாமல் இந்த அக்கரக்காரத்தினுடைய பொடியை சிறு துகள்களாக்கி அதை நன்றாக சலித்து சிறிது மூக்கிலிட்டு உறிஞ்ச காக்காய் வலி என்று சொல்லுகின்ற எபிலெப்சி என்பது நீங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சாலை ஓரங்களிலே நிழலுக்காக வைத்து வளர்க்கின்ற ஒரு மரம், தேன் பழம் தருகின்ற மரம் என்று தமிழிலே சொல்லுகின்றது ஒன்று. முட்டிஞ்சியா கலாபுரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முட்டிஞ்சியா கலாபுரா. அது ஜமைக்கன் செர்ரி என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். தேன் பழம் என்று இதை சொல்லுவார்கள். மிக இனிமையுடைய ஒன்றாக இது விளங்குகிறது. பறவைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலே இது மிக இனிப்பாக இருப்பதனாலே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. இதிலே 100 கிராம் பழத்திலே விட்டமின் சி 80.5 மில்லிகிராம் அளவுக்கு இருக்கிறது. 75% மேலே இதிலே நீர் சத்துவம் அடங்கியிருக்கிறது.
புரோட்டீன் என்கின்ற புரத சத்துவத்தை உள்ளடக்கி இருக்கிறது. பாஸ்பரஸ், அயர்ன், கால்சியம் என்கின்ற தாது உப்புக்களை இது மிகுதியாக பெற்றிருக்கிறது. இது ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற வகையிலே காய்ச்சலை தணிக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய இலைகளை நாம் தீநீராக பருகுகின்ற பொழுது அது காய்ச்சலை தணிக்கக்கூடியதாக, ஸ்டாபிலோகாக்கஸ் ஆரியஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிக்கு இது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த வகையிலே இது வலியை போக்கக்கூடியதாக, ஆன்டி டியூமர் என்கின்ற நிலையை பெற்று கட்டிகளை கரைக்க வல்லதாக, ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் என்கின்ற வகையிலே இது அதிகமான உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே விட்டு விட்டு வலிக்கின்ற வலியை போக்க உள்ளதாக இது திகழ்கிறது. அதோடு கூட இந்த மஸ்குலர் கிராம்ப் என்று சொல்லக்கூடிய தசை பிடிப்பை போக்கக்கூடிய உள்மருந்தாகவும் இது திகழ்கிறது. இதனுடைய இலைகளை நாம் தீநீராக பருகுகின்ற பொழுது இந்த டிப்தீரியா என்று சொல்லக்கூடிய தொண்டை அடைப்பான் நோயை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. டைஃபாய்டு போன்ற காய்ச்சலையும் இது தணிக்க வல்லதாக திகழ்கிறது. இதனுடைய பூக்கள் வெண்மையான பூக்களையும் செம்மையான பழங்களையும் இது பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறந்தல் ஆகாது. சாலை ஓரங்களிலே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்று, ஒரு சில ஆண்டுகளிலே இது மரமாகி நமக்கு பயன் தரக்கூடிய ஒன்று என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த ஜமைக்கன் செரி என்று சொல்லக்கூடிய இந்த தாவரம் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தேன் பழம் அல்லது குருவி பழம்னு சொல்லக்கூடிய ஜமைக்கன் செரியோட இலைகளை பயன்படுத்தி வயிற்று வலி, தலைவலி மற்றும் காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தேன் பழ மரத்தின் இலை மற்றும் பழங்கள், இஞ்சி, தேன். தேன் பழ மரத்தோட இலைக்கு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம பாக்டீரியானால வரக்கூடிய இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக செயல்படக்கூடிய மருந்தை இதை பயன்படுத்தலாம். அதில் இருக்கக்கூடிய டானின்ஸ், செப்போனின்ஸ், ஃப்ளாவனாய்ட்ஸ் போன்ற மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்கள் ஆன்டிபாக்டீரியல் ஏஜென்ட்டாக செயல்படுறதுனால நம்ம அதை ஒரு ஆன்டிபயோட்டிக்கு ஈக்குவலாக யூஸ் பண்ணலாம். நோய் கிருமிகளால் வரக்கூடிய தொற்றை போக்கக்கூடிய மருந்தாக இது செயல்படும். அதே போல் நம்ம மசிலில் ஏற்படக்கூடிய ஸ்பாசத்தை போக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்காக இது வேலை செய்யறதுனால நம்ம மசில் கிராம்ப்ஸ் வரும்பொழுது இதை மருந்தாக யூஸ் பண்ணலாம். நமக்கு வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி வலிக்கும் சில நேரத்தில். அதே போல் ஒரு சிலருக்கு கெண்டைக்காலில் நரம்பு இழுக்கிற மாதிரி வலி வரும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மருந்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த வலி குறையும். இதை புறமருந்தாகவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த இலைகளை நம்ம விளக்கெண்ணெய் விட்டு வதக்கிட்டு நொச்சி இலை எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி புறமருந்தாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தேன்பழ மரத்தோட இலைகள் ஒரு 5-6 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட நம்ம இந்த பழங்களும் சேர்க்கலாம்.
இந்த பழங்கள் நல்ல இனிப்பு புளிப்பு சுவை நிறைந்ததாக இருக்கும். விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாக இதை நம்ம பயன்படுத்தலாம். ஓரிரு பழங்கள் இதோட சேர்த்து நம்ம பழங்களை லேசாக நசுக்கி விட்டுடலாம். இதோட கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். வியர்வையை உண்டாக்கி காய்ச்சலை போக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இதை நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்தாகவும் பயன்படுத்தலாம். காய்ச்சலுக்கு எதிரான மருந்தாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த கஷாயம் இப்போ தயாராகிடுச்சு. ஆர்த்ரைட்டிஸ் போன்ற மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது இது ஒரு வலி நிவாரணியாகவும் செயல்படும். பவழமல்லி இலை கஷாயம் போலவே நம்ம இந்த தேன்பழ மரத்தோட இலை கஷாயத்தையும் பயன்படுத்தலாம். இதோட கொஞ்சமா தேன் சேர்த்துக்கலாம். ஜமைக்கன் செரின்னு சொல்லக்கூடிய தேன் பழ மரத்தின் இலைகள் மற்றும் கனிகள், அதோட இஞ்சி மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் தலைவலி மற்றும் வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, முட்டிங்கியா கலாபுரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஜமைக்கன் செரி அல்லது ஜமைக்கன் பெரி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது தேன் பழம் என்று தமிழ் பெயரை அது பெற்றிருக்கிறது. சாலை ஓரங்களிலே நிழலுக்காக வளர்க்கப்படுகின்ற மரம் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகை இது. இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வலி வீக்கத்தை தணிக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் என்கின்ற வகையிலே உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக திகழ்கிறது. சர்க்கரை நோயாளிகளும் இதை சாப்பிடுவதனாலே குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையை கரைக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. ஒரு டயூரிட்டிக் என்கின்ற நிலையிலே சிறுநீரை பெருக்கி குருதியிலே சேருகின்ற உப்பு சத்துவத்தை வெளியேற்றி த கவுட் என்று சொல்லுகின்ற வீக்கத்தை, நரித்தலை வாதம் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற வீக்கத்தை, வலியை குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக திகழ்கிறது. இதனாலே குருதியிலே இருக்கின்ற த யூரிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து குறைபாடு நமக்கு ஏற்படுகிறது. அதே போல ஒரு ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வலி, விட்டு விட்டு வலிக்கின்ற வலி எங்கு இருந்தாலும், உட்புறமாக இருந்தாலும் வெளிப்புறமாக இருந்தாலும், இந்த இலையும் சரி கனியும் சரி உள்ளுக்கும் வெளியேயும் நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே அந்த வலியை போக்குகின்ற ஒன்றாக திகழ்கிறது. டியூமர் என்று சொல்லுகின்ற கட்டிகளை கரைக்க வல்லதாக விளங்குகிறது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே தேவையற்ற நச்சுக்களை வெளித்தள்ளி நோய் எதிர்ப்பு சத்துவத்தை நமக்கு தருவதாக விளங்குகிறது. இதனோடு இஞ்சி சேர்த்து இங்கே பானமாக வைத்திருக்கின்றோம்.
இந்த தேன் கனியோடு இலையோடு இஞ்சி சேருகின்ற பொழுது இஞ்சி ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தையும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பெற்று இந்த தேன் கனியோடு ஒத்த மருந்தாகி ஒரு நல்ல பலனை தருகிறது என்பது உண்மை. இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது பருவ காலத்திலே வருகின்ற காய்ச்சலிலே இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வது மட்டுமல்லாமல் வலியிலே இருந்து நிவாரணம் தருவதாக இது விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சாலை ஓரங்களிலே நிழலுக்காக வைத்திருக்கின்ற ஒரு சாதாரண மரத்திலே எவ்வளவு அசாதாரணமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.